Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம உலகமாக அதி புத்திசாலி 2026ல அவர் முதலமைச்சராம். அது 210 தொகுதி ஜெயிப்பாராம். அதுல என்ன கஞ்சத்தனம்? சொல்றதான் சொல்ற, 234 சொல்லிட்டு போனேன் எடப்பாடி என்ன 210 ஏன் எங்களுக்கு விட்டு தெரியா? 234 தொகுதி தமிழ்நாட்டுல, 24 தொகுதி எங்களுக்கு விட்டுற, நாங்க எதிர்கட்சியா வரணும்னு. 210 நீ ஜெயிச்சிடுற, 210 தொகுதி நாங்க ஜெயிச்சிருவோம். 236 சொல்லு, நெருப்புன்னு சொன்னா வாய் சுட போதா என்ன? நாக்குக்கே நரம்பு ஏதோ அச்சு விட்டு போ. எடப்பாடியில நீயே ஜெயிக்கிறது கஷ்டம். எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடியில நீயே ஜெயிக்கிறது கஷ்டம். இப்ப அந்த சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ல இவர் போறாருல, ஊர் ஊரா போயிடுக்கிறாரு. டேய் அப்பா, அந்த பஸ் டிரைவர் பார்த்து ஓட்டுறா, நீயாவது பார்த்து ஓட்டு. அங்க இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த விசாரணை பண்றாங்க இல்ல அதிகாரி, ஒழுங்கா விசாரணை பண்ணணும். எடப்பாடி சொல்றது ஒழுங்கா விசாரணை பண்ணோம், சரியா பண்ணல 2026ல அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு, நான் முதலமைச்சர் ஆன பிறகு உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன். இந்த சின்ன பசங்க பிளகா பசங்க மிரட்டுற மாதிரி அதிகாரிங்க ஒழுங்கா விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஓய்வு பெற்ற நீதிபதியினுடைய விசாரணை சிறப்பா நடந்துட்டு இருக்கு, சிறப்பா நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் போய் ஒருத்தரா பார்த்துனுக்குறாங்க. எந்தெந்த வெளியூர்ல இருந்து எந்தெந்த கிராமத்துல இருந்து அந்த தற்குறி விஜய் வந்தானே அவனை பார்க்கறதுக்கு கூட்டம் போனாங்களே, நீங்க யாரு போனீங்க, யாரு கூட்டின்னு போனீங்க, நீங்க என்ன கட்சியில என்ன பொறுப்புறீங்க? அவங்க சொல்றாங்க, நாங்க கட்சியும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, அந்த துண்டை போட்டு எங்களை கூட்டின்னு போனாங்க, விஜய் பார்க்கறதுக்கு வாங்கன்னு நாங்க போனோம். அங்க விட்டானுங்க. நாங்க பஸ்ஸை பிடிச்சி நடந்து எப்படி வந்து ஊர் சேர்ந்தோம், உயிர் போச்சு வந்து பெரிய விஷயமா போச்சுன்னு இப்படி எல்லாம் அவங்க விசாரணை ஒழுங்கா நேர்மையா நியாயமா அதிகாரிகள் நியாயமான முறையில் பண்றாங்க. அவங்கள போய் இந்த எடப்பாடி பழனிசாமி 2020 ஆட்சி வந்தா சும்மா விட மாட்டான். இந்த ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இனி அதிமுகன்னு ஒரு கட்சி ஆட்சிக்கு வரவே வராது, வரவே வராது. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. 2026ல நாங்க ஆட்சிக்கு வந்தான்னு சொல்ற எடப்பாடி, வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை. நம்ம இனி அரசியல்ல டெட் பாடி, இனி நம்ம அரசியல்ல டெட் பாடி தான். அதுல இந்த ஐயா அமுதா ஐஏஎஸ் அவங்கள ஏன் வந்து நீங்க அறிக்கை வெளியிட விடுறீங்க? அவங்க அறிக்கை வெளியிடாம உங்க கட்சியில இருக்கிற அந்த பழைய அடி வாங்கின அந்த அண்டா வளர்மதி விட்டு அறிக்கை வெளியிடுவாங்க. அவங்க கௌரவமான பொறுப்புல இருக்கிறாங்க. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அமுதா, அவங்கள விட்டுதான் அறிக்கை வெளியிட முடியும். நீ என்ன விஜய்க்கு விஜய் விஜய்னு விஜய் குல்பியை சப்பினுக்கிற அண்ணா எடப்பாடி, அவன் நான் முதலமைச்சர், அவன் உன்னையே வச்சு செய்யறான். ஓஹோ, எதிரிக்கு எதிரி நண்பனோ, நீ அவனை சப்போர்ட் பண்ணிட்டா மக்கள் உன்னை ஓட்டு போட்டுருவாங்களோ? அவனுக்கு எவ்வளவு எவ்வளவு சப்போர்ட் பண்றியோ எடப்பாடி, உன் கட்சிக்காரன்னு ஓட்டு போட மாட்டான். 41 பேரை கொலை பண்ணிக்கிறான். அது சரி, அது சரி. இதை முதலமைச்சர் பொறுப்பேற்கணும்ன்ற நீ எடப்பாடி உன் ஆட்சியில அங்க ஸ்டெர்லைட்ல அத்தனை பேரை சுட்டு சாகச்சான். நீ அப்ப ஒரு டம்மி முதலமைச்சர், நீ அப்ப ஒரு டம்மி முதலமைச்சர். இப்ப டம்மி எதிர்கட்சி தலைவர், இப்ப டம்மி அதிமுக பொதுச்செயலாளர். அதிமுகவே நல்ல கட்சி தான், ஆனா அந்த அதிமுகவே டம்மி ஆக்கியாச்சு. இந்த டம்மி எடப்பாடி பழனிசாமி, என்ன சொல்றது, டம்மி ஆக்கியாச்சு. இந்த எடப்பாடி பழனிசாமி வந்து டம்மி ஆக்கியாச்சு. நீ என்ன வந்தான் விஜய்க்கு ஜாலரா அடிக்கிறது? அண்ணாமலை எப்படி பல்ட்டி அடிச்சா பாத்தியா? அவனை சப்போர்ட் பண்ணி பேசி சப்போர்ட் பண்ணி பேசி நீதிமன்றத்துல வச்சாங்க பாரு ஆப்பு. அப்பா நீதிபதி, royal salute for judge, royal salute for honourable judge, வச்சாங்க பாரு ஆப்பு. ஏன் விஜய் மேல வழக்கு போடல? ஏன் பஸ் சீஸ் பண்ணல? அவன் எங்கறான் அந்த ஆதவர்ஜினா திருட்டு பையன், அவன் என்ன ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டு தீக்குள்ள போட். எங்க அவன் அந்த புரோட்டக்கார மாஸ்டர், அந்த புஸ்ஸி ஆனந்தன், அந்த புறம்போக்கு உள்ள போடு. அடிக்கிற அடியில அண்ணாமலை போயிட்டு விஜய் பத்தி கேள்வி கேட்டதுக்கு, ஏங்க விஜய் பத்தி கேள்வி கேட்கறது போய் விஜய் போய் கேளுங்க. I am not PRO for Vijay, நான் அண்ணாமலை, I am BJP. என்கிட்ட வந்துட்டு என் கட்சி பத்தி கேளு, அவன் கட்சி பத்தி ஏன் கேளுன்னா ஓடிவிட்டான் ஒரே ஓட்டம். இப்ப நீதிபதி நீ சப்போர்ட் பண்ணினே வச்சுக்கோ. இப்ப ஏற்கனவே அந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல நம்ம கொலை பண்ணிட்டுக்கிறோம், கொள்ளை அடிச்சுக்கிறோம், முக்கியமான ஆவணங்களை திருடி போட்டுக்கிறோம், அங்க இருக்கிற வயிறும் நகை வைடூரியம் சொத்து டாக்குமெண்ட்ஸ் என்னன்னாச்சுன்னு தெரியல. அதை பார்த்த உடனே மேட்டரை முடிச்சாச்சு. என்ன அந்த வழக்கு ஊழல் வழக்கு. இதனாலதான் bjp கார காலில் விழுந்து நீங்க சொல்லுங்கோ, நீங்க என்ன சொன்னாலும் அதை செய்றீங்கோ, நீங்க தாங்க எங்களுக்கு மோலாளிங்கோ, நாங்கெல்லாம் உங்களுக்கு அடிமை சாசனம் எழுதி குத்துறோம் நிக்கிறப்பாரு. இது ஏதாவது நீ விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுந்த எடப்பாடி என்ன, இதுல உனக்கு ஆப்பு உழுந்துச்சுன்னு வச்சுக்கோ. ஏற்கனவே எனக்கு கோர்ட்டுக்கு போக முடியாது. அண்ணன் தயாநிதி மாறன் தொடங்கிய வழக்கில எனக்கு வயது முதிர்ந்த காரணத்தால், உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் நான் அடிக்கடி கோர்ட்டுக்கு வரமாட்டேன். எனக்கு கொஞ்சம் கோர்ட்டு நான் வரமாட்டேன், வக்கீல் வருவாங்க, எனக்கு அதுக்காக ஒரு கோர்ட்டுக்கு வராத மாதிரி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க ஜட்ஜை கேட்டா இல்ல. ஆனா பெட்டா இதுக்கு நீ கோர்ட்டுக்கு வரணும். 41 பேர் கொலை பண்ண கொலை கேஸ் இது. ஏற்கனவே அண்ணன் எடப்பாடி அந்த காலத்திலே பங்காளி கொலை கேஸ்ல காட்டுல மறைஞ்சு நின்றார். காப்பாத்துனது யாருன்னு கேட்டா இப்போ ஒரு கட்சி விட்டுக்கிறாரு செங்கோட்டையன். செங்கோட்டையன் தான் எடப்பாடியை காப்பாத்தினாரு. இப்போ நீ இந்த விசாரணை கமிஷனை பத்தி பேசுறது, அதிகாரிகளை மிரட்டுறது, நாங்க ஆட்சிக்கு வந்துட்டான்னு, நீ ஆட்சிக்கு வரவே முடியாது. எப்போ சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ல ஏறி எடப்பாடி பிரச்சாரத்துக்கு கிளம்பினியோ அன்னைக்குல இருந்து உன் கட்சியில இருந்து ஒத்தொத்தா வெளியே வரான். சசிகலா பாத்துனுக்குறான். எடப்பாடி சசிகலா எப்படி உள்ள வர்றதுன்னு பாக்குது அந்த பொம்பளை. கீழே இறங்கி வருது, எனக்கு எதுவும் வேணாம், நாமெல்லாம் ஒன்னா ஆகலான்னு. நான் எடப்பாடிக்கு இந்த பதிவுலையும் சொல்றேன், அப்பி தவறி அந்த ஓ பன்னீர்செல்வத்தை சேர்த்தா கூட அந்த எங்க ஒரு மூலையில இருப்பார். அப்பி தவறி சசிகலாவை கட்சியில சேர்த்த எடப்பாடி, நீ எனக்கு எதிரியா இருந்தாலும் உனக்கு நான் நல்லது சொல்றேன். அப்பி தவறி சசிகலா அந்த கட்சியில சேர்த்தேன்னு வச்சுக்க, உன் சாப்டர் க்ளோஸ்.
உன்னோட அரசியல் நான் சின்ன பையன் தான், எனக்கு 30 வருஷம் அரசியல் அனுபவம் இருக்குது. இந்த வயசுலயே 16 வயசுக்கே நான் மேடைக்கு வந்துட்டேன்னு அதிகம் 34 வருஷம் அரசியல் சர்வீஸ். அடிப்பட்டவோ உன்னை முதலமைச்சர் ஆக்கிட்டு போன உடனே நீ அந்த பொம்பளை கட்சி விட்டு நிக்கிட்ட. அது எப்படியாவது உள்ள போய் இந்த எடப்பாடியை டுப்பா கோரா உண்மையிலே எடப்பாடி டெட் பாடி ஆக்கலான்னு கங்கணம் கட்டி நிக்குது. அப்பி தவறி அதிமுக கட்சியில சசிகலாவை சேர்த்த எடப்பாடி நீ காலி. அதனால நீ ஆட்சிக்கும் வர முடியாது, எம்எல்ஏவும் ஜெயிக்க முடியாது. அதிகமா மிரட்டின அதிகாரி திரும்பிட்டான், அதிகாரி திரும்பிட்டாங்க எடப்பாடி, நீ டெட் பாடி ஆயிடுவ. Be careful.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?